Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். எல்லாருக்குமே வைரம் மேல ஒரு ஆசை, ஒரு மோகம், ஒரு காதல் இருக்கும் இல்லையா? ஆனா வைரத்தை யாரு அணியலாம், யாரு அணியக்கூடாது, நமக்கு வைரம் செட் ஆகுமா இல்லையாங்கிறத நாம எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
சார், வைரம் இந்த வார்த்தையை கேட்கும் போதே மனசுக்குள்ள ஒரே சந்தோஷம் வருது இல்லைங்களா? ஆனா சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, எல்லாருமே வைரம் போட்டுக்கலாம்ப்பா, அட்லீஸ்ட் குட்டியூண்டு மூக்குத்தியாவது வைரத்துல போட்டுக்கோங்க, உங்க வாழ்க்கை மிளிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, கிடையவே கிடையாது, உங்க ஜாதக கட்டத்தை பேஸ் பண்ணி தான் நீங்க வைரம் போட்டுக்கலாமா போட்டுக்க கூடாதா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வைரம் எங்களுக்கு பாசிட்டிவா இருக்குமா இருக்காதா?
நீங்க வந்து இப்ப மகிஷாசுர மர்தினி அப்படின்னு அம்பிகை இருக்காங்க இல்லையா, துர்க்கை, மகிஷாசுர மர்தினி, இதெல்லாம் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அசுரவதம் செய்ததில் அம்பிகை தான் முதன்மையானவளாக இருக்கிறார். நிறைய அசுரர்களை அம்பாள் தான் என்ன பண்ணியிருக்காங்க, வதம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அம்பிகையினுடைய தோற்றத்தை பார்க்கும் பொழுதே நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, நளினத்தை விட ஒரு கம்பீரம் தெரியும். துர்க்கை பார்த்தா என்ன தெரியும்? அப்படி இடுப்புல கை வச்சுட்டு வால்ல நிற்கும் பொழுது என்ன தெரியும்? ஒரு ஆண், ஆணுடைய குணத்தில் ஒரு பெண் கம்பீரமா நிற்கிறத நம்ம என்ன பண்ணிருப்போம்னா நன்றாகவே பார்ப்போம். இப்போ ஆணுடைய உடலில் பெண் குணமும் உண்டு, பெண்ணுடைய உடலில் ஆண் குணமும் உண்டு. இது யதார்த்தமான ஒரு விஷயம். இப்போ பூமியில பெண் பெண்ணாக இருக்கணும், ஆண் ஆணாக இருக்கணும். இதை தான் நம்ம என்ன பண்றோம், எல்லாமே விரும்புறோம். அப்ப ஆணை வந்து செவ்வாய் அப்படின்னும் பெண்ணை வந்து சுக்கிரன் அப்படின்னும் இங்க சொல்றது வந்து யதார்த்தம். இப்ப நாம ஒரு அடிப்படையான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். செவ்வாயினுடைய அதிதேவதைக்குரிய ரத்தினம் வந்து பாத்தீங்கன்னா பவளம், சரியா? அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுக்குரிய த விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வைரம். சுக்கிரனுக்குரிய விஷயம் என்பது என்ன? வைரம். இப்ப நம்ம திருமண தடைக்கு சொல்லக்கூடிய பரிகாரங்கள் அத்தனையுமே நீங்க வந்து திருப்பரங்குன்றம் போங்கன்றது, அதே போல திருமணஞ்சேரி போங்கன்னு சொல்றது, திருக்கல்யாணம் பாருங்கன்னு சொல்றது, இதனுடைய எல்லா அடித்தளத்திலும் இருக்கிற மிக முக்கியமான விஷயம் இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய வசியம்தான், வேற எதுவுமே கிடையாது. அந்த இந்த திருமண பரிகாரம் அத்தனையுமே கணவன் மனைவியை ஒன்றிணைக்கிறதுக்கும் அந்த உணர்வுகளை தோற்றுவிக்கிறதுக்காக மட்டும்தான். அப்போ கட்டாயமா ஒரு ஒரு ஆண்மகன் அப்படின்னா அவருடைய உடம்புல அவர் எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் அவர் பவளம் அணிந்து கொள்ளலாம். இது வந்து ஆணுக்குரிய பொது விதி. ஒரு பெண் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராசியும் பார்க்காம நட்சத்திரமும் பார்க்காம தாராளமா அங்க என்ன பண்ணிக்கலாம்னா வைரம் அணிந்து கொள்ளலாம்.
ஒரு பெண் சுக்கிரன் வந்து தோஷமடைந்திருக்கும் பொழுதுதான் அவ பலகீன மனநிலை உள்ளவளா, அடிமை குணம் உள்ளவளாக, யாரிடத்திலும் பேசாத நிலையில் உள்ளவராக இருக்கிறாள். அப்ப அந்த வைரம் போடும் பொழுது இந்த தன்மையெல்லாம் மாறுது. அப்ப என்னன்னா, ஒரு பெண் ஆண் போல, ஒரு தாய் தந்தை போல அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்போ ஒரு பெண் பவளத்தையும் நம்ம என்ன பண்ணலாம்னா ராசி நட்சத்திரம் இல்லாம ஒரு பெண் பவளத்தையும் அணியலாம். ஆனா ஆண் மட்டும் வைரத்தை என்ன பண்ணக்கூடாதுன்னா அணியக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு ஆண் குணம் இருப்பதை இந்த உலகம் பாராட்டும், ஆனா ஒரு ஆணுக்கு பெண் குணம் இருப்பதை இந்த உலகம் பாராட்டாது. ஆகையினால் ஆண் அப்படின்னு வரும்பொழுது வைரத்தை நாம ராசி பார்த்துதான் என்ன பண்ணியாகணும், போட்டாகணும். ஆனா ஒரு பெண் வைரத்தையும் பவளத்தையும் தாராளமாக ராசி இல்லாமல் நட்சத்திரம் இல்லாமல் போடலாம். இதற்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், பெண்ணுடைய மறுவடிவமே மகாலட்சுமி. அவங்க உடம்புல நீங்க பாத்தீங்கன்னா வைர நகை இல்லாமலோ பவளம் இல்லாமலோ வீதி உலா இருக்காது. இதை நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கலாம். அது போல பெருமாளுடைய வீதி உலா எடுத்துக்கோங்க, சிவபெருமானுடைய வீதி உலா எடுத்துக்கோங்க, பவளமாலை இல்லாம அவருக்கு வீதி உலா என்பதே நடக்காது. இதிலிருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆண் வைரம் போடலாமான்னு கேட்கறத விட பெண்கள் தான் நான் வைரம் போடலாமா, அந்த லக்னம் இந்த லக்னம். பெண் அப்படின்னாலே அவள் சுக்கிரன். சுக்கிரன் என்றாலே நீங்க வைரத்தை ராசி பார்க்காம நட்சத்திரம் பார்க்காம தாராளமா போட்டுக்கலாம். ஏன்னா சுக்கிரனுடைய விதையினுடைய வித்து தான் நீங்க. ஓகேவா? அப்போ சுக்கிரனுடைய ரத்தினம் உங்களுக்கு எந்த விதத்திலும் தீமை செய்யாது. அதே போல ஒரு பெண்ணுடைய உடல்ல உயிர் என்பது கணவன். அந்த உயிர் இல்லாமல் அவள் வாழ்வாதாரமே இல்லை. அவ பெண்ணா பிறந்ததற்கு ஒரு தாய்மை அடையணும்னா ஒரு ஆணுடைய தன்மை ரொம்ப முக்கியம். அதனுடைய வித்து செவ்வாய். அதனால பவளத்தையும் வைரத்தையும் எந்த பெண் தன்னுடைய திருமாங்கல்யத்தில் விரும்பி அணிகின்றாலோ அந்த பெண்ணுக்கு கணவன் மனைவி வாழ்க்கையில பிரச்சனையே வராது. புரியுதுங்களா? சோ இப்போ ஒரு ஆண் அப்படின்னா கண்டிப்பா கையில பவளம் போட்டிருக்கணும். ஒரு பெண்
சார், சில ஆண்கள் அப்படிங்கும் போது நவரத்தின மோதிரம் போடுறாங்க இல்லைங்களா, அது கரெக்டா? அதுலயும் வைரம் வருது இல்லைங்களா, அது கரெக்டா?
ஆஹ் இல்ல இல்லம்மா, அதாவதுமா நவரத்தினம் எல்லா கிரகங்களையுமே நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா வசீகரித்து வைக்க முடியாது. அதனால நவரத்தின மோதிரம் போடுறதால ஒன்பது கிரகங்களையும் நம்மளால என்ன பண்ண முடியாது. அதற்கு நேர காலங்கள் பொறுத்து தான் அதோடைய தன்மைகள் மாறுபடும். இப்ப இரவுல ஒரு கிரகங்கள் வேலை செய்யும், பகல்ல ஒரு கிரகங்கள் வேலை செய்யும். ஸோ அந்த நவரத்தின மோதிரம் போடுறதுலலாம் ஒரு நல்ல ரிசல்ட்டுமே கிடையாது. ஆனா ஒரு குறிப்பிட்ட ரத்தினத்தை மட்டும் நம்ம தனித்து அணிந்து கொள்றதன் மூலம் நன்மை இருக்கும். அதுல இருவருக்குமே பொதுவான ரத்தினம் வந்து ஆணுக்கு பொதுவானது பவளம் பவளம் ஆணுக்கு பொதுவானது வந்து பாத்தீங்கன்னா பவளம், பெண்ணுக்கு பொதுவானதுன்னு பார்த்தோம் அப்படின்னா வைரம்.
சரியா? ஆனா அதிலும் சிறப்பு வைரத்தோடு பவளம் சேர்த்து ஒரு பெண் அணிந்து கொள்வது. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்ணுடைய உடம்புலையும் வைரம் இருக்கும். அவங்க தங்கத்தை மீறி அடுத்து போய் தொடுறதே எதுலன்னா வைரத்தை தான் போய் என்ன பண்ணுவாங்க, தொடுவாங்க. அதனால வைரம் போடுறதால மூக்குல இருந்து தலையில வந்து தலைவலிக்குது, அது போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து எல்லாமே நடந்துச்சு. அம்மா நடந்தது வந்து அது ஒரு விதிப்பயன். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஆகையினால நீங்க வைரம் போட்டதாலதான் அது நடக்கல, ஓகேவா? சோ இந்த இடத்துல வந்து நம்ம நல்லா கவனிச்சுக்கணும். ஒரு பெண் வைரம் போட்டா என்ன நடக்கும்னா அவளுக்கு மகாராணி போன்ற பொறுப்பு கிடைக்கும், அவளுக்கு மரியாதை கிடைக்கும். எந்த இடத்துல மரியாதையிலா இல்லைன்னு நீங்க வேதனைப்பட்டீங்களோ அந்த இடத்துல எல்லாம் உங்களை அங்கீகரிக்கிறத நீங்க கண் கூட பார்ப்பீங்க. கூடவே பவளத்தை தாலிக்கொடியில இணைச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வீட்டுக்காரர் உங்க கைவசம். ஆகையினால குடும்ப வாழ்க்கையில மேன்மையடைய ஒரு பெண்ணுடைய உடம்புல கண்டிப்பா வைரம் பவளம் இரண்டு காம்பினேஷனும் இருக்கணும். ஒரு ஆணுடைய கையில பவள மோதிரமோ அல்லது பவள நிறத்தோடோ நிச்சயமா இருக்கணும். இது இருந்தால் மிக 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 நன்மையான விஷயம் நடக்குமா.
நிச்சயமா சார், நீங்க சொல்லும் போதே வந்து அது எல்லாத்தையும் வாங்கி போடணும்னு ஆசைதான் சார் இருக்கு.
ம்
ஆனா வைரம் வாங்கக்கூடிய அளவுல காசு இல்லையே, அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணலாம்?
பத்தாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்குறோம், பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்குறோம், ஏழாயிரம் ரூபாய்க்கு வைரம் மூக்குத்தி இருக்கு. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஐயாயிரம் ரூபாய்க்கு இருக்கிறது. அதனால இது அணிவதினால் நமக்கு ஆயிரம் ரூபாயும் ஆயிரம் மனிதர்களும் வசியமாகி இந்த பூமியில் நிம்மதியாக இருக்கிறோம் என்றால் அதற்கு பெயர் முதலீடு. இப்போ இந்த வைரம் வாங்குறது, பவளம் வாங்குறது, நகை வாங்குறது, நல்ல உடை உடுத்துறதுக்கு பேர்லாம் என்னன்னா முதலீடுன்னு அர்த்தம். இதுல நம்ம முதலீடை போட்டோம்னா நமக்கு வசூல் நிறைய இருக்குன்றது அர்த்தம். இப்ப என்னுடைய உடை, என்னுடைய தோற்றம் அத்தனையிலுமே பெரிய மனிதர்கள் உடையில் பிசிறு தட்டாம இருப்பாங்க, அழகில் பிசிறு தட்டாம இருப்பாங்க, தன் உடைக்கு இணையான நகை போடுறதுல பிசிறு தட்டாம இருப்பாங்க. இந்த கேரக்டர் இருந்தாலே அவங்க மிகப்பெரிய ஆள்மா. அவங்க தான் இந்த பூமியில சிறப்பாக வாழ்வதற்கான விஷயம். நோய், மரணம் இதெல்லாம் யதார்த்தம். அது பூமியில வாழ்ந்தாலே அதை பார்த்துதான் ஆகணும். ஆனா அதை தாண்டி இந்த வெற்றிகரமான மனிதர்களாக பதிய வைக்கிறாங்க இல்லையா, அதுலதான் இருக்குது எல்லா வளர்ச்சியுமே. அதுக்கு அடிப்படையிலிருந்து ஒரு பெண் வளரணும், அவ பேச்சுக்கு மதிப்பளிக்கணும் அந்த வீட்டுலன்னா அவள் உடலில் கண்டிப்பாக வைரம் இருக்க வேண்டும்.
அருமை சார். இப்போ வைரம் அப்படிங்கும் போது வைரத்துல வந்து நீரோட்டம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது இல்லைங்களா? அதனாலதான் நிறைய பேர் வந்து வைரம் வாங்கவே கொஞ்சம் பயப்படுறாங்க சார். அது எப்படி நாங்க தெரிஞ்சுக்கிறது?
அதாவதுமா, இப்போ ஜோதிடத்திற்குன்னு பாரம்பரிய குலம் இருக்கு, அவங்க கிட்ட பார்த்தா நல்லா இருக்கும்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுவோம். நகை செய்யற ஆச்சாரிக்குன்னு பாரம்பரியம் இருக்கு, அவர்கிட்ட அடிக்கடி வாங்கினா கண்டிப்பா நம்ம நல்லா இருப்போன்ற நம்பிக்கை இருக்கும். புடவைக்குன்னு ஒரு பாரம்பரியம் மிக்கவர்கள் இருக்கார்கள், அவர்கள்கிட்ட போனாதான் நல்லா அந்த புடவை கிடைக்கும் ராசின்னு சொல்றோம். அதே போல வைதீகம் புரோகிதத்துக்குன்னு ஒரு குலம் இருக்கு, அங்க போனாதான் அர்ச்சனை நல்லா இருக்கும், அவங்க தான் நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்லுவோம். இது போல வைரம் விற்பதற்கும் காரைக்குடி பக்கம் ஆட்கள் இருக்காங்க, புரியுதுங்களா? அதை பரம்பரை பரம்பரை பரம்பரையாக விற்கக்கூடிய நபர்கள் யாரோ அங்கு போயிட்டு நீங்க வைரம் வாங்குங்க, அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும்.
எந்த கடையில வைர நகைக்கு பிரதானம்? இப்போ பல பிரபல கடைகள்ல தங்கம் கொஞ்சம் வைரம் இருக்கு. ஆனா வைரத்தையே பிரதானப்படுத்தி செய்யக்கூடிய காரைக்குடி பக்கத்துலதான் வைரம். அங்க வந்து காரைக்குடியில திருமணம் எல்லாம் வைரம் இருந்தா தான் நடக்கும். அதே போல நார்த் இந்தியால வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம வந்து சேட்டு சமூகத்தில் உள்ளவர்கள் அவங்களும் நிறைய வச்சிருப்பாங்க. இவர்களிடம் வைரத்தை பெற்று பாருங்கள், நிச்சயமா நல்லா இருப்பீங்க.
அருமையான விளக்கம் கொடுத்தீங்க சார். வைரத்துக்கு அடுத்தபடியா எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இன்னொரு கேள்விக்குறி என்னன்னாக்க, ராசிக்கல் மோதிரம் அப்படின்னு சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையாவே வேலை செய்யுமா சார்? கலர் கலரா வேற காமிக்கிறாங்க.
அதாவதுமா ஒண்ணு ஒரு சின்ன விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்தில். இப்ப வைரம் அப்படின்னா அதனுடைய தன்மை என்னன்னா, இப்போ விடிவெள்ளின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் எப்படி ஜொலிக்கிறாரோ அதோடைய பிரதிபலிப்பு தன்மை பூமியில எங்க இருக்கிறதோ அதை எல்லாமே நம்ம வைரம் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்னா சொல்றோம். அந்த சுக்கிரனுடைய சக்தியை இதுவும் கொடுக்குன்றதை நம்ம நம்புறோம். இப்ப செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்கிறார். அப்ப ரத்தத்தினுடைய மறு உருவமாக பூமியில இயற்கையான உருவாக்கம் எதுல இருக்குன்னா பவளத்துலதான் இருக்கிறது. அதனாலதான் அதை பவளத்திற்குரியது அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்னா இந்த உடம்புல போடுறோம். இப்படி கிரகங்களுடைய தொடர்புடைய நிலையில பூமியில கண்டிப்பா அதற்குரிய உபபொருள் இயற்கையிலேயே என்ன பண்ணுதுன்னா உருவாகுது. அதுதான் வந்து முன்னோர்கள் கண்டுபிடித்த விஷயம். ஆனா இன்னைக்கு ரத்தினங்கள் முழுமையாக கிடைக்குதா அப்படின்னா கேள்விக்குறிதான். எல்லாமே செயற்கையா தான் இருக்கிறது. அப்போ இயற்கை ரத்தினங்கள்ல என்னை பொறுத்தளவுல உயர்ந்த ரத்தினமாக இருப்பது இந்த வைரமும் பவளமும் தான். சோ இதுதான், இது கூட இப்பெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுது. வைரம் நிறைய இருக்கு, பவளம் கூட கிடைக்கிறதுல ரொம்ப அரிதாக இருக்கிறது. ஆகையினால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரத்தின மோதிரங்களை பொறுத்தளவுல பர்ஃபெக்டா ஒரிஜினலா இருந்தா மட்டும் அது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். டூப்ளிகேட்ஸ் வந்து கண்டிப்பா நல்ல ரிசல்ட்ஸை கொடுக்காதுமா,
ஆமா, பத்து விரல்லையும் இருபது கலர் கலரா மோதிரங்கள்லாம் போட்டு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லாம
அது வேஸ்ட். ஆமா, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்க வந்து வைரம் உடல்ல அணியிறீங்கன்னா கேது நீச்சம், புரியுதுங்களா? இப்ப வந்து மாணிக்கம் அணியிறீங்கன்னா சனி நீச்சம். எந்த கிரகத்தை ஒன்னு ஆக்டிவேட் பண்றீங்களோ அதற்கு எதிர் கிரகம் நீச்சம் அடையும். ஒன்பது கிரகத்தையும் ஒரு இடத்துல உட்கார வைக்க முடியாது, புரியுதுங்களா? இப்போ ஒரு பெண்ணுடைய இடத்துல பற்றற்ற நிலையோ விரக்தியோ அழுகையோ இருக்கக்கூடாது. அதனால தான் அவள் உடம்புல கேது தங்கக்கூடாது. ஆகையினாலதான் வைரம் போட சொல்றோம்.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.